எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம கோயம்புத்தூர் சத்தி ரோடு puliyampatti டவுனை ஒட்டி ஒரு அருமையான 2 ஏக்கரை 87 சென்ட் இடம் சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறேங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமியாக இருக்குது. கட் ரோடு தார் ரோடு பேஸ் ஒட்டியே இந்த பூமி இருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்லேருந்து 40 அடி தடம், ஒரு 100 அடிக்கு 100 அடியிலிருந்து கம்ப்ளீட்டாக பூமி வந்து ஸ்டார்ட் ஆகிக்குது. இந்த பூமியை பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவில் ஸ்டேட்யூனாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சத்தி ரோடு puliyampatti டவுன் ஒட்டியே இருக்குங்க. நம்ம vinnampalli அப்படிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம கரண்ட் சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து 1 கிலோமீட்டர்ல இந்த பூமிக்கு நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். கட் ரோடு, பஸ் ரூட்டு, தார் ரோட்டு மேலே பூமி அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து 40 அடி, வெறும் 50 அடியில் பூமிக்கு வந்து உள்ளே வந்து பூந்துக்கலாங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 அடி தான் இருக்குதுங்க. 40 அடி வழி விட்டுருக்காரு. தார் ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பூமிக்குள்ளே வந்துக்கலாம். நல்லா செம்மண் பூமி. இந்த பூமியில் நீங்கள் வந்து ஒரு கம்பெனி வச்சுக்கிறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, இல்லை ஏதாவது ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை இந்த மாதிரி அமைச்சிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடம் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக கம்பெனி அமைக்கிறதுக்கெல்லாம் இடம் பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லை ஒரு தோட்டம் பண்ணுற மாதிரி இடம் பார்த்துட்டு இருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த பூமி வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிற பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது பூமி, எப்படி இருக்குது கம்ப்ளீட் வந்து பூமியை சுற்றி வந்து கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. உங்களுக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா போரும் போட்டு வச்சிருக்கு, தண்ணி இருக்கு போரில். இந்த இடத்துல இருந்து பக்கத்தில் puliyampatti டவுன் வந்து ஒரு 3, 3.5, 4 கிலோமீட்டருக்குள்ளே போயிடலாங்க. சாணார்பதி, vinnampalli இதெல்லாம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. இந்த ஊருக்கு மத்தியிலேயே இந்த இடம் வந்து பக்கத்துலேயே இருக்குது. இங்கிருந்து சத்தியமங்கலம் ஈஸியாக போய்க்கலாம். நம்பியூர், அவினாசி, சேவூர் எல்லாமே ஈஸியாக போய்க்கலாம். ஸோ நீங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, ஈரோடு மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த பூமியை வந்து நீங்கள் வாங்குறதுக்கு இந்த இடம் வந்து ஒரு சென்டர் பாயிண்ட்டாக வந்து இருக்குது. ஸோ இந்த பூமி வந்து செம்மண் பூமியாக இருக்கிறனால இப்போ சோளம் விதைச்சிருக்கிறாங்க. பூமி வந்து வாஸ்துக்கு எங்கேயும் பிரச்சனை இல்லாத அளவுக்கு நீட்டாக இருக்குது பூமி. மேல் கை நல்லா இழுத்து, ஜனமூலை இழுத்து நல்லா பூமி நல்லா இருக்குது. ஸோ ஒரு குறைவான விலையில தான் இந்த பூமி வந்து ஓனர் வந்து விலை சொல்கிறாரு. ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 79 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து 79 லட்ச ரூபா சொல்கிறாரு. அதுலேருந்து 1-2 விலை பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ சத்தி ரோடு மெயின் ரோடு பாயிண்ட்டுக்கு, கட் ரோடு தார் ரோடு பாயிண்ட்டுக்கு பக்கமாக பூமி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க. 1 கிலோமீட்டரும் கூட இல்லை, 700 பாயிண்ட், 7 பாயிண்ட் தான், 700 மீட்டரில் இருக்குதுங்க. உங்களுக்காகவே இந்த அழகான பூமியை வந்து நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கால் பண்ணிட்டு இடத்த வந்து பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம், இது சைட் போடுறதுக்கும் நல்லா சூட்டபுளான இடம் தான். ஏன்னா சத்தி ரோடு பக்கத்தில் இருக்கிறனால நீங்கள் லே அவுட் அமைக்கிறனால அமைச்சிக்கலாம். 50 சென்ட், 30 சென்ட், 40 சென்டாக பிரித்து விற்கிறதுக்கு இந்த இடம் ஏற்ற இடம் தான். இந்த பூமி நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த பூமி நம்ம கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம நேரடியாக ஓனர் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு சொந்தம் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பாருங்க. நன்றி.